ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை மொட்டை பரட்டை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க.
ஆமாம், welcome பண்ணினாரு நண்பர்களே.
வராங்க.
எப்பவுமே போல் உங்கள் ஆதரவு கொடுங்க, மனசுக்கு நிறைவாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி டாப்பிக்கு, ஏன்னா நேற்று சடனாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்கூலில் ஏதோ பாம்புன்னு சொல்லிட்டு மக்களை அல்லோலகல்லோலப்படுத்தி நியூஸ் சேனலில் போட்டதை ஒரு நாலு மணிக்கு விட வேண்டிய ஸ்கூலு ரெண்டு மணிக்கெலாம் போயிட்டு பசங்களை பர்மிஷன் எழுதி கொடுத்து நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன்.
ம்
அவ்வளோ ஒரு பதட்டமான சூழ்நிலை நேற்று உருவாயிருச்சு. அது ஏன் எதுக்கு நடக்குதுன்னே புரியல. அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்.
அதாவது நம்ம ஊர்லெல்லாம் ஒரு காலத்தில் இந்த மாதிரி வதந்தின்னு ஒன்று இருக்கும். வதந்தி இல்லை ஏதாவது வந்து ஒரு பொய் தகவல் வந்து கடகடன்னு ஸ்பீடாக பரப்புறது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு, இது யாரோ ஒரு விஷமி விஷமின்னா சொல்லுவாங்க தெரியல, ஒரு அந்த மாதிரி யாரோ ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரே ஐபி அட்ரஸ், அது மொபைலா இல்லை லேப்டாப்போ தெரியல, ஒரே ஐபி அட்ரஸ்ல இருந்து என்ன பண்ணியிருக்காரு, கூகுளில் பார்த்து பார்த்து டாப்பஸ்ட் சென்னை டாப்பஸ்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்து எடுப்பார் போல அந்த மெயில் ஐடி, உங்கள் ஸ்கூலில் சக்தி வாய்ந்த பாம்பு இருக்குது.
ஆமாம். ம் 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 ஓகே,
ஸோ அந்த மாதிரி ஒரு மெயில் என்ன பண்ணி உட்காந்து தட்டி விட்டுருக்காரு சர சர சரன்னு.
சரி.
சரிங்களா? இது என்னன்னா சென்னையில் ஒரு ஏழு எட்டு ஸ்கூல் மட்டும் டாப்பான ஸ்கூல் மட்டும் தான் அதை பண்ணியிருக்காரு.
ம்
இது என்ன ஆகுதுன்னா, டிவி நம்ம டிவிக்கெலாம் தெரியல, ஒரு காலத்தில் வந்து பள்ளிகளுக்கு இந்த மாதிரி மிரட்டல் விடப்பட்டது, போலீஸார் நடவடிக்கை எடுத்தார்கள், முடிஞ்சிடும் நியூஸு.
ம்
அப்படி கிடையாது. நியூஸ் இந்த ஸ்டுடியோவில் இருந்து பேசுவாங்க ஒருத்தவங்க, பாதியாக இருப்பாங்க, இந்த பாதியில் ஒருத்தர் மைக் வச்சு நிற்பார். அவங்க கேட்பாங்க ஏதாவது ஒரு பேர் சொல்லி, செல்வராஜ் இப்போ அங்கே நிலவரம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பள்ளி குழந்தைகள்லாம் வந்து பதட்டமாக தான் இருக்காங்க.
ம் ம்
வெளியில் வந்து அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. இப்போ இப்போ கூட பாருங்க, என்ன ரெண்டு பேர் தள்ளி விட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து காவல்துறை வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாருமே அந்த தேடக்கூடிய நடவடிக்கைலாம் இருந்திருக்கு. காவல்துறை வந்து மூணு நாயை வேறு கொண்டு வந்திருக்காங்க. அந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பொருளை பிஸ்கட்லாம் சாப்பிட்டு பொறுமையாக உள்ளே போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாம்பு ஸ்குவாட் வண்டி வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, அங்கே பாருங்க தீயணைப்பு வாகனம் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு மேலே வந்து மூணு ஃப்ளோர் இருக்குதுன்றதால அதுக்கு ஒரு ஏணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதில் யாரெல்லாம் யார் போதும் இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எந்த விஷயம் விஷயம் இது எவ்வளோ பெரிய பாம்பு அதெல்லாம் தெரியாதவங்க பெரிய பெரிய பாத்திரம், பெரிய பெரிய டப்பாலாம் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. அதை எப்போ யார் வெடிக்க வைக்க போறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி நிலவரம் தான் போயிட்டு இருக்குங்க அப்படின்னு ஒன்று அவங்க திருப்பி அங்கேருந்து, ஓ அப்படிங்களா, இப்போ அங்கே ஸ்பாட்டுக்கு வந்து எந்த மாதிரியான உயர் உயர் காவல் அதிகாரிகள் வந்திருக்காங்களா, இல்லை வெறும் போலீஸ் மட்டும் தான் வந்திருக்காங்களா, இல்லை வேற யாராவது அரசு அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொண்டு ஏதாவது பேசுறாங்களா, பதில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா, நீங்கள் சொல்லுங்க. இப்படி கையில் வச்சு ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து இந்த பகுதியை சேர்ந்த உதவி ஆணையர் வந்திருக்காரு. அவருடைய நேரு கட்டு நேரடி கட்டுப்பாட்டில் ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸ்காரர்கள் வந்திருக்காங்க. அவங்களாம் வந்து இங்கே இருக்க எங்களுக்கெல்லாம் தண்ணி பாட்டிலாம் கூட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தண்ணி குடிச்சு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து ஒரு பத்து வேன் வந்துருக்குது. பத்து வேனுக்கு பார்த்தீங்கன்னா பத்து டிரைவர் வந்திருக்காங்க. பத்து பேர் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் அதில் வந்து எட்டு பேர் வந்து யூனிஃபார்ம் போடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் உள்ள வந்து பள்ளி தாளாளரை வந்து தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது, இப்போ அதை பற்றி பேச விரும்பலன்னு சொல்லிட்டு ஃபோனை துண்டிச்சிட்டாரு. மற்றபடி இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஸ்கூலோட பியூன் வர வச்சிருக்கோங்க. அவர் வர வச்சு உங்ககிட்ட நான் நேரடியாகவே பேட்டி எடுத்து இப்போ டிவியில் போடுறேங்க அப்படின்னு ஒரு கட் பண்ண மறுபடியும் அவங்க வந்து ஓ அப்படிங்களா, இப்போ இப்போ வரைக்கும் பாம்பு ஏதாவது டிக் டிக் சத்தம் ஏதாவது வந்திருக்கா, உங்களுக்கு ஏதாவது கேட்டிருக்கா, இல்லை அதை பற்றி ஸ்கூலில் யாராவது சொல்லியிருக்காங்களா, ஏதாவது தெரியுமா? இவர் உடனே அந்த பாம்பு டிக் டிக் சவுண்ட் வருதா டங் டங் சவுண்ட் வருதா எனக்கு தெரியலங்க, அதை பற்றி தான் உள்ள யாராவது போய் கேட்கலாம்னு இது பண்ணிட்டு இருக்கு. இப்படியே சொல்லி ஒரு ஆஃப் அன் அவர் ஓட்டுறாங்க, ஒன் ஹவர் ஓட்டுறாங்க. எப்பா சாமிங்களா, எவ்வளோ நாட்டில் பிரச்சனை இருக்குது. நிஜமா சொல்கிறேன். அதாவது ஒரு நாள் தூர்தர்ஷன் டிவி இருக்கும், அதில் வந்து டிவி நியூஸே மொத்தம் ஆஃப் அன் அவர் தான். ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நியூஸ் மொத்தத்தையும் முடிச்சிருவாங்க. மறுநாள் நியூஸ் கூட பாதி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒரு டைட்டில் தான், அவ்வளோதான் போதும். இவ்வளோ விளக்கமாலாம் ரொம்ப எதுக்கு? இது என்ன ஆகுறாங்கன்னா பொதுமக்கள் எவ்வளோ பீதி ஆகுறாங்க தெரியுங்களா? அதனால சாதாரண ஒரு விஷயம் தாங்க இருக்கும். ஒரு கோழி ரெண்டு முட்டை போட்டுச்சு ஒரே டைம்ல. இந்த ஒரு நியூஸோட ஒரு நாள் ஃபுல்லாக பிளாஸ்ட் நியூஸை போட்டு அது ஒரு மியூசிக்கை போட்டு அதை ஒரு ஒரு வியாபாரமாக்கி நீங்கள் பண்ணுறீங்களே.
இல்லை, அது ஒரு பேரண்ட்டாக நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன்னு எனக்கு தெரியும்.
இப்போ இப்போ என்ன சொன்னார் பாருங்க, நான் வந்து என் குழந்தை இந்த மாதிரி சொன்னாங்க, நான் ஸ்கூல் போய் நான் அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து பதறினாங்க தெரியுங்களா? எவ்வளோ பேர் வந்து உண்மையில அது ஒரு புரளின்றது ஆல்மோஸ்ட் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் கன்ஃபார்ம் ஆனாலும் மீதி இருக்க அந்த ஒரு பயம் அஞ்சு சதவீதம் என்ன ஆகுது, ஐயோ நம்ம குழந்தைங்க எதாவது ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய தள்ளுமுள்ளாகி எவ்வளோ விஷயம்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து டிவி வந்து ரொம்ப கடமை தவறி செயல்படுறாங்க. அதுதான் வந்து இந்த ரீசனு. அதில் இன்னும் வந்து என்னன்னா டிவி சேனல் அப்படி பண்ணுறாங்கன்னா இப்போ வாட்ஸ்அப்னு ஒன்று வந்துச்சு இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் எதுக்குலாம்னாலே தெரியாது.
ஆ
ஒரு மெசேஜ் வருதா போடுற பத்து பேர் ஃபார்வர்டர் போடுறாங்க. அந்த மெசேஜ் உண்மைத்தன்மைன்னா அதனால என்ன இம்பாக்ட் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப இதெல்லாம் தவறாக பண்ணாதீங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு இருந்தாலும் அடுத்தவங்க எவ்வளோ பயப்படுவாங்க. ஒன்றுமே இல்லை, இப்போ என்னாச்சு நேற்று ஏதாச்சும் அந்த இந்த பதட்டம் தான் மிச்சம் மக்களுக்கு, அந்த பயமும் பதட்டம் தான் மிச்சம்.
ஆமாம். இதே அந்த அவசரத்தில் எத்தனை பேர் கீழே விழுந்திருப்பாங்க, அடி போட்டிருக்காங்க, எதுவுமே தெரியல. நான் நான் ஸ்கூலில் பார்த்து லைவாக பார்த்தேன், அவ்வளோ பேர் குழந்தைல கூட்டின்னு ஓடுறத பார்த்தேன் நான்.
ம்
ஆமாம், அந்த ஒரு செகண்டில் எதனா ஆகிடுமோன்னு அந்த பயம். அவளை எவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து ஓடிட முடியுமோ அப்படி ஓடுறாங்க. பைக்கெல்லாம் கூட ஓரம் பண்ணிட்டு கூட்டின்னு ஓடுறாங்க கையில் குழந்தை.
இது இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் டைம் இது, சாரி மன்னிக்கணும், எக்ஸாம் டைம் இது, தேர்தல் டைம் இது.
ஆமாம், பரிச்சை நேரம்.
திரும்பி எலெக்ஷன் எலெக்ஷனே வருது, அது ஏப்ரல் மாதம் இருக்குது. இது வந்து எக்ஸாம் டைம். இந்த டைமில் வந்து இப்படியாப்பட்ட விஷயங்கள் வந்து மா மாணவர் மத்தியில் வந்து எவ்வளோ பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தும், இதெல்லாம் கொஞ்சம் சிந்திங்க சரிங்களா? இது வந்து
காலையில் கிளம்ப சொல்கிறேன், குழந்தைங்க கிளம்பல ஸ்கூலுக்கு.
ம் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனலும் பொறுப்பான வந்துக்கணும்.
இன்னைக்கு நேரமாக அது.
இந்த வாட்ஸ்அப்பில் வந்தால் போதும் தட்டி விடுறாங்களா ஃபார்வர்ட் மெசேஜ், அவங்களும் கொஞ்சம் பொறுப்பான வந்துக்கணும். ரொம்ப இவங்க தான் வந்து நாட்டையும் காப்பாற்ற போதும் உலகத்தையும் காப்பாற்ற போகிற மாதிரி பயங்கரமாக அது உண்மைத்தன்மை என்னன்னு பாருங்க. நியூஸ் பார்க்கும்போது தெரியுது. ஒரே ஐபி அட்ரஸ் வந்து இதுல ஸ்கூல் அவன் வச்சு என்ன பிரயோஜனம், ஒன்றுமே கிடையாது. அதில் எதுவுமே வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு நியூஸில் வந்து ஒரு ஒரு உண்மைத்தன்மை எப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அமைப்பு வந்து சொல்றாங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு ஐம்பது சதவீதம் முகாந்திரம் இருக்கலாம். சம்மந்தமே இல்லை, எவனோ ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் அவன் ஏதோ டைம் பாஸுக்கு போட்டானா இல்லை எவனோ சைக்கோவான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு டைம்ல அந்த மாதிரி வந்து சைக்கோ புரளிகள் வரும். அப்படியாப்பட்ட சைக்கோ புரளி தான் அது. இதுக்கெல்லாம் யாரும் பெருசா வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். சரிங்களா?
முக்கியத்துவம் இல்லை, அதை நியூஸ் சேனலில் சொல்கிற விதம் தான் அது. அதாவது
அதுதாங்க அந்த டிவி சேனல் முக்கியத்துவம், அந்த வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணி இந்த ரெண்டு பேர் தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மற்றபடி நம்ம காவல்துறை அவங்க கடமை செய்கிறாங்க, அதெல்லாம் தவறே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு ஒரு இது வந்து புரளி இருந்தால் கூட அவங்க போயிட்டு அங்கே போய் நடவடிக்கை எடுக்கணும், அங்கே போய் தேடுதல் இது பண்ணணும், அவங்க வந்து பாப்ஸ் கூட கூட்டிகிட்டு போய் எல்லாமே சர்ச் பண்ணணும், அதெல்லாமே கரெக்ட், அவங்க பண்ணது ப்ரொசீஜர். ஆனால் அந்த டிவி சேனல் ஒன்று போட்டுன்னு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு இப்போ நான் சொன்ன மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க தெரியுங்களா?
இல்லை, அந்த டிவி சேனலில் தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய வருத்தமான தெரியுங்களா?
ஒரு நியூஸை வேறு நியூஸாக சொல்ல, நியூஸ் கேட்கும்போது அத்தன் உயிர் போகிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையாலுமே தான் நடக்குது. டிஆர்பி ரேட் ஏற்றினதுக்கோசம் நம்மளோட ஹார்ட் ரேட் ஏற்றிடுறாங்க நியூஸை சொல்கிற விதத்தில் அவங்க.
அதுதான் அதைத்தான் பண்றாங்க.
தயவுசெய்து இனிமேல் அதை புரிஞ்சுங்க, எதில் விளையாடணுமோ அதில் விளையாடுங்க. அதாவது ஒரு நியூஸை வச்சு நேற்று சீரியஸாக நிறைய நடந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அது மீடியா இன்னும் கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருந்தாங்கன்னா அது நடந்திருக்கும் கண்டிப்பாக.
ஏன்னா ஒரே டைம்ல உங்களுக்கே தெரியும், நார்மலா ஸ்கூல் விடுற டைம்லயே மாணவர்கள் ஒரே டைம்ல தள்ளுமுள்ள தான் வருவாங்களே ஜென்ரலான நாள்ல.
ஆமாம்,
அப்படின்னு உள்ள ஒரு பாம்பு இருக்குன்னா அவங்க வந்து ஒரு பத்து மடங்கு கூடுதல் ஸ்பீட்ல வெளியே வருவாங்க. அப்ப என்ன ஆகும்? ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தள்ளுமுள்ளாகி ஏதாவது குழந்தைங்க ஏதாவது அடிபட்டு ஏதாவது ஆனா யாருங்க அந்த மாதிரிலாம் ஆனா யாருங்க சொல்லுங்க?
இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் கீழே குதிப்பாங்க. அடுத்தது இன்னும் அழுத்தமாச்சுன்னா
இதெல்லாம் வந்து பொறுப்பான வந்துக்கணும், மீடியாக்கள் பொறுப்பான வந்துக்கணும். இந்த வாட்ஸ்அப் ஃபார்ம் மெசேஜ் அனுப்புறவங்க கொஞ்சம் பொறுப்பான வந்துங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
விழிப்போட இருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.